ஆனால் சென்னையில் எனக்கு இருக்கும் தாவர சொத்துக்கள் அனைத்தும் இந்த படத்திற்காக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரிலீஸ் தேதி தள்ளி போக போக எனக்கு பணம் கொடுத்தவர் இதை எழுதி அவர் பெயருக்கு மாற்றிக் கொண்டு விட்டார். ஆக இந்த தேதியை கடந்தோமாயானால் இந்த வீடு எனதல்ல. ஒருவேளை தீர்ப்பு எனக்கு சாதகமாக இன்று வரவில்லை என்றால் இனிமே பிரஸ் மீட்டிங் நடத்த முடியுமா தெரியாது. அதனால சந்தோஷமா ஒரு பிரஸ் மீட் நடத்திடலான்ட்டு உங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கேங்க. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்றானேன்னு பாத்தீங்கன்னா, எங்க வீடே அப்படித்தான், எங்க குடும்பமே அப்படித்தான். பணம் பெரிதல்ல. ஜட்ஜி அவர்கள் சொன்னார்கள், ஒரு தனி மனிதனுக்கு செலவானது முக்கியமா, நாட்டின் ஒற்றுமை முக்கியமா என்று. எனக்கு நாட்டின் ஒற்றுமை தான் முக்கியம். என் சொத்தை இழக்க தயார். அதற்கு நான் விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனால் விழுந்தால் விதையாக விழுவேன். தனி மனிதன் தானே வீழ்த்தி பார்க்கலாம் என்று தமிழகம் நினைக்கக்கூடாது. பல சுதந்திர பறவைகள் வந்து அமரும் மரமாக நான் இருப்பேன். மீண்டும் விதைகள் விழும், அது சோலையாகும், காடாகும். ஆனா விதை நான் போட்டது.